அந்த சிணுங்கல் வைரமுத்து அழகாக சொல்லுவார். நான் எத்தனையோ கவிதைகள் கேட்டு இருக்கின்றேன் பிரபாகரன், நான் எத்தனையோ கவிதைகள் எழுதி இருக்கிறேன். ஆனால் எனக்கு பிடித்த கவிதை என்ன தெரியுமா? என்னுடைய மனைவி என்னை பார்த்து சொல்லுவாள் பாருங்கள், சீ போங்கள் என்ற சிணுங்கல் வார்த்தை தான். சீ போங்கள் இருக்கக்கூடிய அந்த சிணுங்கல் கவிதையை நீ கூட்டு குடும்பத்தில் கேட்க முடியுமா ஜெயராஜ் அவர்களே?
நடக்குமா?
இல்லைன்னா அகிலா நீ சொல்லதான் முடியுமா? தனி குடும்பத்துக்குள்ளதான் அந்த காதல் நடமாடும், ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க.
காதல் அதான் கணவன் மனைவி உறவுல உள்ள காதல்.
காதல் வந்து தனி குடும்பத்துக்குள்ள வளர நடுவர் அவர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம் நடுவர் அவர்களே, நல்ல பொருளாதாரம் இருக்க நடுவர், உழைக்கணுங்க கூடிய ஒரு எண்ணம் வரும்.
ஆ அது சொல்லுங்க முதல்ல.
அண்ணனுக்கு பைசா தின்னுட்டு இருந்தோம்னா நான் என்னைக்குமே உழைப்பேன், வழங்குவேன். சொல்லுங்க பாபா. ஒட்டுண்ணி வாழ்க்கை குடும்ப கூட்டு குடும்ப வாழ்க்கை. ஆனால் தனித்துவமான தனி திறமையோடு உழைத்து முன்னேறுகின்ற, அதுல குடும்ப பொருளாதாரம் மட்டும் முன்னேறாது, இந்த நாட்டின் பொருளாதாரமே அதுல முன்னேறுகின்றது என்று சொன்னால் ஒவ்வொருடைய தனி உழைப்பில் முன்னேறுகின்ற அந்த சந்தோஷம். வணக்கம்.
போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் காதல் அரும்புமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, நேசமாக பேசிடாமல் காதல் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, தென்றல் உறங்கிய போது. இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு என்ன தெரியுமா? அஞ்சு அண்ணன் தம்பி இருக்கிறான்னா இந்த அஞ்சு வரும் ஒரே மாதிரியா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க கிடையாது. ஒருத்தர் சாதாரண வேலை பார்ப்பான், ஒருத்தர் அரசாங்க வேலை பார்ப்பான். ஆனா குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பணமும் எங்க போகும்? மொத்த கல்லாவில இருக்கும். முடிவு பண்றது யாரு முடிவு பண்ணுவா? மனைவிக்கு பிறந்த நாள் வச்சுக்கோங்க, ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கணும்னா யாரு முடிவு பண்ணுவா? எல்லாம் அங்க இருந்து ஆர்டர் வரணும், மேல இருந்து ஆர்டர் வந்தா தான் நடக்கும். மாமியார்ட்ட கேட்டு நீங்க ஆர்டரை வாங்கிருங்க பார்ப்போம். அன்னைக்கு காவல்துறை அன்பருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உங்க மாமியாருக்கு மேல அவ்வளவு பாசமா அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி சொல்லிச்சு, பாசம் ஒண்ணு இல்ல, போட்ட சண்டை பாதியில நிக்குது. அது அடி வாங்க முடியாம ஓடி இருக்கு. ஓட ஓட விரட்டி விரட்டி அடி. கூட்டு குடும்பத்துல இப்படித்தான் இருக்கும். என்னைக்கு நிம்மதி? இன்னைக்கு ஒரு மாமியார் போய் மாமியாருக்கு சுகம் இல்லைன்னு மருமக ஆட்டோவில கூட்டு போனான். டாக்டர் செக் பண்ணிட்டு சொன்னார், உங்க மாமியார் பொழைச்சுக்கிட்டாங்கம்மா, இன்னும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகலாம் கூட அந்த அம்மா போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னாரு. உடனே இந்த அம்மா சொல்லுது, சொன்னேன் ஆட்டோ டிரைவர்கிட்ட சொன்னேன், மெதுவா போ மெதுவா போ மெதுவா போன்னேன். இந்த பாவி கேட்டானா ஆண்டவன் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்காமலா இருப்பான்னாச்சி மாமியாரை தீக்கிறதுக்கு. இதெல்லாம் அங்கதான் நடக்கும். மொத்த பிரச்சனையும் அங்கதான் இருக்கு. கல்யாண நாள் அதனால இருக்காது, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் கூட்டு குடும்பத்துல. நீங்க தெரிஞ்சுக்கங்க, கூட்டு குடும்பத்துல எப்பவுமே பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிவுகள் நம்ம எடுக்கிறது ரொம்ப